ஆரம்பிக்கிறேன். தந்தை காலில் பெருவிலங்கு தாழ் நவிழ நள்ளிருட்கண் வந்த எந்தை பெருமானார் மருவி நின்ற ஊர் போலும் முந்திவானம் மழை பொழியும் மூவா உருவின் மறையாளர் அந்தி மூன்றும் மணல் போம்பும் அணியார் வீதி அழுந்தூரே. தந்தை காலில் பெருவிலங்கு தாழ் நவிழ நள்ளிருட்கண் வந்த எந்தை பெருமானார் மருவி நின்ற ஊர் போலும் முந்திவானம் மழை பொழியும் மூவா உருவின் மறையாளர் அந்தி மூன்றும் மணல் போம்பும் அணியார் வீதி அழுந்தூரே. பாரித்தெழுந்த படை மன்னர் தம்மை வாழ பாரதத்து தேரில் பாகனாய் ஊர்ந்த தேவதேவன் ஊர் போலும் நீரில் படைத்த நெடுவாழைக்கு அஞ்சி போன குறுகினங்கள் ஆரர் கவுளோடு அருகணையும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. செம்பொன்பதில் சூழ் தென்னிலங்கைக்கு இறைவன் சிரங்கள் ஐயிரண்டும் உம்பர் வாளிக்கு இலக்காக உதிர்த்த உறவோன் ஊர் போலும் கொம்பிலார்ந்த மாதவி மேல் கோதி மேய்ந்த வண்டினங்கள் அம்பராவும் கண்படவார் ஐம்பால் அணையும் அழுந்தூரே. வெள்ளத்துள் ஓர் ஆலிலை மேல் மேவி அடியேன் மரம் புகுந்து உள்ளத்துள்ளும் கண்ணுள்ளும் நின்றார் நின்ற ஊர் போலும் புள்ளு பிள்ளைக்கு இறை தேடி போன காதல் படையோடும் அள்ளல் செருவில் கயல் நாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. பகலும் இரவும் தானேயாய் பாரும் விண்ணும் தானேயாய் நிகரில் சுடராய் இருளாகி நின்னார் நின்ற ஊர் போலும் துயிலின் கொடியும் தேர்த்துகளும் துண்டிபாதர் கூந்தல் வாய் அகிலின் புகையால் முகிலேய்க்கும்
அணியார் வீதி அழுந்தூரே.
ஏடிலங்கு தாமரை போல் செவ்வாய் முறுவல் செய்தருளி மாடு வந்து என் மனம் புகுந்து நின்றார் நின்ற ஊர் போலும் நீடு மாடத்தனி சூலம் போழ கொண்டல் துளி தூவ ஆடல் அறவத்து ஆர்ப்பு கோவா அணியார் வீதி அழுந்தூரே. மாலை புகந்து மலரணை மேல் வைகி அடியேன் வனம் புகுந்து என் நீலக்கண்கள் பனிமல்க நின்றார் நின்ற ஊர் போலும் வேலைக்கடல் போல் நெடுவீதி விண்தோய் துதை வெண்மணி மாடத்து ஆலை புகையால் அழற்கதிரை மறைக்கும் வீதி அழுந்தூரே. வஞ்சி மருங்குல் கிடை நோவ மணந்து நின்ற கனவகத்து என் நெஞ்சி நிறைய கைகூப்பி நின்றார் நின்ற ஊர் போலும். பஞ்சி அந்த மெல்லடி நற்பாவைமார்கள் ஆடகத்தின் அஞ்சிலம்பின் ஆர்ப்பு பூவா அணியார் வீதி அழுந்தூரே. என் ஐம்புலனும் கெழிலும் கொண்டு இங்கே நெருநல் கெழுந்தருளி பொன்னங்கலைகள் மெலிவெய்து போன புனித நூர் போலும்.
மண்ணு மூதி நீர்
அரவிந்த மலர் மேல் வரிவண்டு இசை பாட அன்னப்படையோடு உடனாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. நெல்லில் குவளை கண்காட்ட நீரில் குமுதம் பாய் காட்ட அல்லி கமலம் முகங்காட்டும் கழனி அழுந்தூர் நின்றானை. பள்ளி பொதும்பில் குயில் கூவும் மங்கை வேந்தன் பரகாலன் சொல்லில் பொலிந்த தமிழ் மாலை சொல்ல பாவம் நின்னாவே. நெல்லில் குவளை கண்காட்ட நீரில் குமுதம் பாய் காட்ட அல்லி கமலம் முகங்காட்டும் கழனி அழுந்தூர் நின்றானை. வள்ளி பொதும்பில் குயில் கூவும் மங்கை வேந்தன் பரகாலன் சொல்லில் பொலிந்த தமிழ் மாலை சொல்ல பாபம் நின்னாவே. திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.